Taste Daily. Taste the Daily.
100% ஜென்யூனா சொல்லுவேன். அது கொஞ்சம் அதை பாதிக்க கூட செய்யும். 2K கிட்ஸோட இது ரொம்ப அட்வான்ஸ்டா போயிடுச்சு. 35 ஊர்ல ஓட வேண்டிய ஷோவை ஒரே நாள்ல படம் வந்து மேக்ஸிமம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மூவி ரிவ்யூ பண்ணியிருக்கீங்க. இந்தியன் 2வா இருக்கலாம், மகாராஜாவா இருக்கலாம், ஸோ ராயனா இருக்கலாம். நிறைய வீடியோஸ்ல நான் பார்த்துருக்கேன். தம்ப்நெயில்ல வந்துடுறீங்க எல்லாரோட தம்ப்நெயில்லையும். ஸோ ஒரு டைரக்டரா இருந்திருக்கீங்க, ஒரு டைரக்ஷன் ஃபீல்டில் அப்படி இருந்துட்டு எதனால இந்த சினிமா விமர்சகர் மூவி ரிவ்யூவரா நீங்க மாறினீங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எல்லா படமும் அதுக்கு முன்னாடியிலே எஃப்டிஎஃப்எஸ் பார்த்துட்டு போவோம். அப்போல்லாம் நிறையா மைக் போடுவாங்க, பைட்ஸ் கேட்பாங்க.
ம். ம்.
அப்போல்லாம் கொடுக்கல, சாரி சார் சாரி சார் படம் நல்லா இருக்கு ஒன் வேர்டில் சொல்லிட்டு வெளியில் வருவோம்ல.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தோம். அப்போ ஒரு இதில் வந்து இல்லை, நீங்கள் வந்து இந்த படத்துக்கு நீங்கள் விமர்சனம் சொல்லுங்கள் சார், நாங்கள் போடுறத போடலனால அதெல்லாம் வேண்டாம், நான் ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே 100% ஜென்யூனாக சொல்லுவேன். அது கொஞ்சம் அதை பாதிக்க கூட செய்யும், அதெல்லாம் வேணாம்.
ம்.
ஆல்சோ வந்து நான் ஒரு அப்கமிங் டேரக்டராக போகிறேன், ஒரு பெரிய படத்துக்கு வந்து ப்ராஜெக்ட்லாம் போயிட்டு நான் சொல்ல மாட்டேன். இல்லை சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் சொன்னாங்க. அந்த சொன்ன நான் என்ன சொன்னனோ அதே இது வந்து நடந்துச்சு. ஏன்னா அடுத்தவங்க ஜட்ஜ் பண்ண என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த படம் சக்ஸஸ் ஆகணும்னு சக்ஸஸ் ஆச்சு. சக்ஸஸ் ஆகணும்னு எனக்கே வந்து ஒரு மாதிரி ஐ பரவாயில்லையே நம்ம சொல்றது நல்லா நடக்குது அப்படிங்கும்போது எனக்குள்ள வந்து இந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
அப்போ இந்த இது இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு எல்லா படமும் பார்க்கும்போது ஒரு பைட்ஸாக நம்ம கொடுத்துடணும்னு சொல்லும் போது அவங்க ஆல்ரெடி 30 மைக் 20 மைக் போட்டுறாங்க.
ம்.
போடும்போது நம்ம சொல்கிறோமா, சொல்லும் போது நான் அடுத்த நாளே நான் சொன்னது கரெக்டாக இருக்கா, அடுத்து நான் வீட்டுக்கு வந்த பின்னாடி பிரசாந்த் போடுறது ப்ளூ சட்டம் போடுறது எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ம்.
நம்ம சொல்றது அவங்க சொல்றது ஒத்து போகலையா, மேக்ஸிமம் ஒத்து போகலைன்னா நான் சொன்னது கரெக்டுன்னு முடிவு பண்ணிடுவேன். சில படங்கள் அப்படிதான், அவங்க சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நான் சொல்லியிருப்பேன், அதுதான் நடந்திருக்கும்.
ஓகே.
நடந்தவொடனே என்ன ஆகுதுன்னா, as ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல நானும் நிறைய வேர்ல்டு சினிமா நிறைய படம் பார்க்குறேன், எல்லாமே அப்படி இந்த அந்த படத்துல இந்த சீனுன்னு என்னால் சொல்ல முடியும். ஆனால் நான் படத்துல இருக்கிறதுனால அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு ஆடியன்ஸாக என்ன சொல்ல முடியுமோ அந்த ஆடியன்ஸாக சொல்லுவேன். மேக்சிமம் நான் எதிர்பார்க்குறதும் நான் சொல்றதும் நடந்துச்சுன்னா நான் சரியான ஒரு ஆடியன்ஸோடைய பல்ஸை பிடிச்சேன்னு சொல்லும்போது எனக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிரும். ஓகே, நம்ம படத்துல பண்றதுலையும் செம்ம சீன் பண்ணலாம், இந்த சீன் எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது மக்களுக்கும் பிடிக்குங்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லையா, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து ஆல்ரெடி ரொம்ப சக்ஸஸாக போயிருக்குது. மகாராஜா படத்துக்கு சொன்னதும் அதே மாதிரி நடந்துச்சு. ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டரே ஃபோன் பண்ணாரு, சார் நீங்கள் சொன்னதான் சார் அப்படியே படத்தில் இருந்துச்சு, நான் உண்மையிலே அந்த படத்தை உங்களோட இதை பார்த்துட்டு தான் சார் நான் அடுத்து என்னங்கிறதே மூவ் பண்ணுவேன். படம் பொறுத்து இவர் பண்ணுவாரா பண்ணுவேன், எனக்கு படம் வந்து கரெக்டாக தெரியும். ஏன்னா எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, 9 மணிக்கு படம் பார்க்குறோம்னா எடுத்தோடனே அந்த ஓப்பனிங் சீனையே சின்ன ஒரு கிளிப் எடுத்து ஸ்டேட்டஸில் வச்சிருவேன். இந்த படம் நான் பார்க்குறேன், FTFS மகாராஜான்னு ஒரு தம்பு வச்சிருவேன்.
ம்.
கர்டன் செம்மையாக ஒரு தம்பு வச்சிருவேன். கர்டன் நீங்கள் ரிவ்யூலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக சக்ஸஸ்.
ம்.
நான் என்ன சொன்னனோ அதே தான் போச்சு.
ம்.
அது மாதிரி நம்ம சொல்கிறது பூரா வந்து அந்த சேட்டலைட்லேயே வந்துருச்சு நிறைய இடத்துல. ஸோ அது கரெக்டாக இருக்குங்கிறதுனால எனக்கு வந்து கான்ஃபிடன்ட் லெவல் ஜாஸ்தியாக இருக்கிறனால நான் கண்டிப்பாக பண்ணுவேன், இனியும் பண்ணுவேன், டேரக்டர் ஆனாலும் பண்ணுவேன்.
Super brother. இப்ப எனக்கு இந்த சினிமா துறைய பத்தின சில டவுட்லாம் இருக்கு.
கண்டிப்பாக
ஒரு சினிமாவுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மக்கள உள்ள கொண்டு போய் இந்த படத்துக்குள்ள நம்மள கொண்டு போணும். ஒரு மக்கள கொண்டு போனா தான் அந்த படத்துடைய வெற்றி. ஒரு மக்கள உள்ள கொண்டு போய் பார்த்த படங்கள் நெறைய படங்கள் இருக்கு. வெற்றி அடைஞ்ச படங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனா ஒரு டைரக்டர ஒரு சினிமா, ஒரு படம், திரைப்படம் உள்ள கொண்டு போய் பார்க்க வைக்க முடியுமா? அப்படி ஏதாவது படங்கள் பார்க்க வச்சிருக்காங்களா?
கண்டிப்பாக. இப்போ சின்ன படமாக சொல்லும் போது ஒரு மெட்ரோன்னு ஒரு படம் வந்துச்சு.
என்ன படம் அது?
நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சாதாரண கண்டென்ட், ஒரு சின்ன ஒரு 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 அழகான அம்மாவுக்கு ஒரு 2 பசங்க, அதில் ஒரு பையன் எப்படி வர்றான், ஒரு பையன் எப்படி போனாங்கிறத அந்த படத்தை நைட் எஃபெக்டில் சொல்லியிருப்பாங்க.
ஓகே. ம். ம்.
உண்மையிலே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன படம். ரீசெண்டாக வந்த சின்ன படங்களில் மெட்ரோ படம் வந்து என்னை ரொம்ப பாதிச்சிச்சு.
ஓகே.
அந்த ப்ரெசன்டேஷனே வந்து பயங்கரமாக இருக்கும்.
ம்.
அது வந்து சினிமா ஃபீல்டில் உள்ளவங்களுக்கே தெரியும். அந்த படம் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ், டெக்னிக்கலாக செம்ம சக்ஸஸ்.
ம்.
அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெட்ரோ படத்தையே வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 8 தோட்டாக்கள். 8 தோட்டாக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி சென்டர் சீசன்லாம் ஓடிச்சுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் படத்தில் உள்ள கண்டென்ட்டும், படத்தை மேக் பண்ணதும், படத்தில் அவங்க சொன்ன ஒரு ஒரு சீன்ஸும், MS Bhaskar sir நடிப்பும், வெற்றியோடைய அந்த இன்னோசென்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எங்கேயோ போயிருந்துச்சு.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய படம் சொல்கிறேன்.
ம்.
D16 அந்த மாதிரி சொல்லலாம்.
ம்.
D16 பற்றி உங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் D16 பற்றி டெக்னிக்கல் தெரிஞ்சவங்களை தவிர மற்ற யாருமே அந்த படம் நல்ல படம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அப்படி ஒரு அருமையான படம்.
ம்.
ஹிந்தியில் ரைட்ஸ் போச்சு, தெலுங்குல போச்சு, அந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளுக்கு படத்தை அதிகமாக பார்க்கறதுனால நான் அந்த படத்தை பற்றி சொல்கிறேன் குறிப்பிட்டு.
இப்ப எனக்கு இன்னொரு விஷயம்னா, ஒரு மக்கள உள்ள கொண்டு போய் ஒரு படம் பார்க்க வைக்கிறதுக்கும், ஒரு டைரக்டர உள்ள கொண்டு போய் பார்க்க வைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஒரு டைரக்டரோட சவாலா?
டேரக்டரோட சவால் என்னன்னு சொன்னோம்னா, ஆக்சுவலி வந்து நீங்கள் சாதாரணமாக மரத்தை சுற்றுற சீனு அது எல்லாமே வந்து அதெல்லாம் டெட் ஆயிடுச்சு. அந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணவே முடியாது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா 90s கிட்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவும் அவங்களுடைய பார்க்குற விதமும் வேற. இப்போ 2K கிட்ஸோட இது ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிடுச்சு, ஓகேங்களா?
ம்.
அவங்களுக்கு வேற.
ஓகே. ம்.
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்குன்னு சொல்கிறது எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த காலகட்டம் அப்படி கிடையாது.
ம்.
அப்போல்லாம் வந்து சன் டிவி 25 வருஷம் முன்னாடி அந்த ஒரு சேனல் தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷன், ஒளியும் ஒளியும் அந்த மாதிரி கேங் ஓடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சினிமாவோட வளர்ச்சி பயங்கரமாக இருந்துச்சு. மதுரைக்கு வந்து மொத்தமாகவே 3 பெட்டி தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு 80-90 தேட்டர் இருக்கும்போதே 3 பெட்டி தான் வரும். அப்போ என்ன செய்ய முடியும்?
ம்.
நீங்கள் ஒரு தேட்டரில் வந்து ஒரு 700 பேர் தான் உட்கார முடியும் ஒரு ஷோக்கு. அப்போ 3 தேட்டருக்கு உண்மையில 2000 பேர் தான் பார்க்கணும்.
ம்.
ஒரு 10,000 வேண்டாம் அவனுக்கு டிக்கெட் கிடைக்காது.
ம்.
அப்படி படங்கள் தான் 365 நாள் ஓடுச்சு. கரகாட்டக்காரன் எடுத்துக்கோங்க, வைதேகி காத்திருந்தாள் எடுத்துக்கோங்க, அந்த காலகட்ட உதயகீதம் எடுத்துக்கோங்க, நிறைய படம் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த காலம் ஓடுச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அந்த மதுரை வந்து 85 தேட்டர் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 85 பிரிண்ட் ஓடிட்டு இருக்கு.
ம்.
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு 100 நாள் ஓடுறது 15 நாள் ஓடுனாவே 100 நாள் ஓடுனதுக்கு சமமாயிருது. புரிஞ்சுச்சா? எத்தனை ஸ்க்ரீன் எத்தனை ஷோங்கிறது தான் கணக்கு. இப்போ நம்ம மாயாஜால் எடுத்துக்கிறீங்களேன், 78 ஷோ ஓடுச்சு.
ம்.
எந்த படம்? ராயன் படம்.
நாயன் படம். ஆமா.
ராயன் படம் 78 ஷோ. ஜெயிலர் படம் வந்து அந்த ஸ்க்ரீன் எல்லாமே ஃபுல்லு. நான் வந்து உண்மையிலேயே புக் my ஷோல அப்படியே பார்ப்பேன், ஃபுல்லாக ஆரஞ்சில் இருக்கும். என்னன்னா எண்ணுவேன், ரெண்டு ரெண்டாக தான் இருக்கும் அங்கே. 1 2 3 4 4 பார்த்தோம்னா 78 ஷோ இந்த ராயன் படம் ரீசெண்டாக ஓடின படம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 78ங்கிறது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 ஊரில் ஓட வேண்டிய ஷோவை ஒரே நாளில் இந்த ஓடுறாங்க.
ம்.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும். டேரக்டரை வந்து உள்ளே வர வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு தேவை வந்து மேக்கிங்.
ம்.
டேரக்டரை எதுவும் பார்ப்பாங்கன்னா மேக்கிங் தான் பார்ப்பாங்களே ஒழிய அவங்க கதைக்கே போக மாட்டாங்க. அவங்களாம் மேக்கிங் பார்த்துட்டே சொல்லுவாங்க, இந்த நல்ல படம் சொல்லுவாங்க. கதை வேணா நல்லா இல்லாமல் இருக்கலாம். டேரக்டர் எதிர்பார்த்து போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மேக்கிங் மேக்கிங் மேக்கிங். மியூசிக் எப்படி பண்ணியிருக்காங்க, ஷார்ட்ஸ் எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த ஆக்டர்ஸ் எப்படி நடிச்சிருப்பாங்க.
ம்.
படமே நம்மளுக்கு குப்பையாக இருந்தாலும் சரி, அவங்க பார்க்கறது வந்து மேக்கிங் பார்ப்பாங்க. ஆனால் ஆடியன்ஸ் வந்து மேக்கிங்லாம் அவங்களுக்கு வந்து இப்போ உள்ள காலத்துக்கு தேவைப்படுது. ஆனாலும் கதை வந்து அதை ஓவர் கம் பண்ணி கதை நல்லா இருந்தனாவே என்ன மேக்கிங்கில் நீ மிஸ்டேக் பண்ணாலும் அது வந்து எடுக்காது.
ம்.
அதுதான் நிறைய நிறைய விஷயங்கள் அதுதான் சொல்ல முடியும்.
ஓகே. எந்த மாதிரியான கதைகள் மக்கள் மனசுல பதியுது? ஒரு ஹீரோயிசமா பண்றதா? இல்ல இப்ப இருக்கிற இந்த 2K generation, இந்த 2024 இந்த வருஷத்துல வரக்கூடிய விஷயங்கள்லாம் எந்த மாதிரியான பாட்டு வந்து மக்கள் மனசுல ஆழமா பதியுது? அது எமோஷனலா? இல்ல ஹீரோயிசமா? இல்ல இத தாண்டி வேற ஏதாவது ஒரு கேட்டகரியில இருக்கிற மூவிங்களா?
கண்டிப்பாக எமோஷனல் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஹீரோயிசம் படம் நிறைய 2024ல காணாமல் போனதை நம்ம பார்த்துருக்கோம். ஹீரோயிசம் பண்ண படங்களை நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். ஆனால் எமோஷனல் படம் ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆயிருக்குது.
ம்.
நிறைய படங்களை நம்ம வந்து போன வருஷமே போன 2023ல நம்ம ஆரம்பிச்சோம்னா நிறைய படத்தை சொல்லலாம். போர்த்தொழில்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்னா நம்ம சொல்ல முடியாது.
பார்த்தோம். ம்.
அவங்களுக்கு யாருன்னு தெரியும், அசோக் செல்வன் பண்ணியிருக்காரு, சரத்குமார் சார் பண்ணியிருக்காரு. அந்த வில்லன்லாம் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ரொம்ப ஒரு ஒரு அது என்ன ABCDல உள்ள வில்லன் தான் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ பொருத்தமாக பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ அழகாக மேக்கிங் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும், பெஸ்ட்டாக போச்சு. அயோத்தின்னு ஒரு படம் பாருங்க, சசிகுமார் சார்லாம் ஏன்டா அந்த படத்தை நடிக்கிறோம்னு தான் நடிச்சிருப்பாரு உண்மையிலேயே. ஏன்னா அந்த படத்தோட ப்ரொமோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் அந்த படம் ஓடிச்சே ஒழிய நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஏதாவது ஒரு டிவியில் வந்துச்சு அயோத்தி பற்றின்னு சொல்லுங்க, சொல்ல முடியாது. ஆனால் அதோடைய ஃபீல் குட்டை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
தாக்கம். ம்.
அதுதான் சொல்கிறேன்னா இப்பயும் சொல்கிறேன், அந்த படத்தை வந்து நாங்கள் நம்ம மட்டும் இல்லை 2K கிட்ஸே வந்து போட்டிருந்தாங்க. பீஸ் அண்ட் சீசன்லாம் சரியான ஓட்டம் ஓடிச்சு, செம்ம ஓட்டம்.
ம்.
ஆனால் உண்மையிலே ஒரு விளம்பரம் இல்லாமல் ஒரு படம் ஜெயிக்க முடியுங்கிறத அயோத்தி. அது காரணம் வந்து கண்டென்ட். சரியான ஃபீல் குட் மூவி, ஒரு நல்ல மூவி அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்குங்கிறத சின்ன சின்ன டேரக்டருங்கிற மாதிரி டேரக்டருக்குலாம் ஒரு ஹோப் கொடுத்த படம்.
ம்.
எங்கடா கமல்ஹாசன் சார் நம்ம படத்தில் நடிக்க முடியுமா? இந்த லோகேஷ் கனகராஜ் சாருக்குலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட்டாக அமைஞ்சாங்க. விஜய் சார், கமல்ஹாசன் இந்த மாதிரி அமைஞ்ச உடனே அவர் என்ன கண்டென்ட் கொடுத்தாலும் சரி, அந்த கண்டென்ட்டையும் தாண்டி ஒரு பெரிய ஹீரோயிசம் இருக்கிறதுனால அவங்க வந்து வெளியில வந்தாங்க. ஆனால் சில பேர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களாம் வந்து கண்டென்ட்டும் இருக்கு, இது பெரிய ஆர்டிஸ்டே இருக்காது, பெரிய பட்ஜெட்டும் இருக்காது, ஆனாலும் ஜெயிக்கணும் முயற்சி அந்த அயோத்தி மாதிரி படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2000 3000 பேர் அப்கமிங்ல வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம்.
அவங்களுக்குலாம் பெரிய ஹோப் கொடுத்த படம்.
சூப்பர். இப்ப எனக்கு வந்து சில மூவிஸ் நான் எடுத்த கேட்டகரிஸ் தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓகே
உங்களுடைய அந்த ஒரு மூவி விமர்சகரா, ஒரு குட் நைட் மூவில பெருசா எந்த ஒரு விஷயமே இல்ல.
ஓகே
ஆனா ஒரு குட் நைட் மூவி பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு மக்கள் மனசுல. அது என்ன காரணமா இருக்கும்?
ஓகே. மக்கள் மனசுலன்னு சொல்றதை விட இளைஞர்கள் மனசுலன்னு நம்ம கரெக்டாக சொல்லலாம்.
இளைஞர்கள் மனசுல இன்னைக்குமே அதுல இருக்கிற அந்த ஒரு விஷுவல் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
ஓகேங்களா? ஏன்னா கண்டிப்பா, ஏன்னா இந்த காலத்துல இளைஞர்கள் அப்படிதான் இருக்காங்க.
ம்.
ஆண்களும் அப்படிதான் இருக்காங்க, அவங்களோட பேரா வரப்போற பெண்களும் அப்படிதான் இருப்பாங்க. இந்த யதார்த்தத்தை சொன்னதுனாலதான் அந்த குட் நைட் மூவி சக்சஸ் ஆச்சு.
ம்.
அந்த பையனும் பார்த்தீங்கன்னா நம்ம மணிகண்டன் சொல்லி பார்த்தோம்னா ஒரு பெரிய ஹீரோயிசம்லாம் பண்ண போறப்பல, நீங்களோ இவரோ இவரை மாதிரி தான் அவங்க வந்து நடிப்பாங்களே ஒழிய அவருக்குன்னு தனியா ஒரு பாடி லாங்குவேஜ் வச்சோ ஒரு மாஸ்க் காமிச்சோ நடிக்க மாட்டார்.
ம். ம்.
ரொம்ப யதார்த்தமா நடிப்பு. ஒரு சட்டை இல்லாம ஒரு பால்கனியில் நிற்கிறது, ஒரு தம் அடிக்கிறது, ஏய் போடி அப்படின்னு சொல்றது, ஒரு திட்டுறது, எல்லாமே நம்ம வீட்டுல நடக்கிறது.
ம்.
அன்றாடம் நம்ம பக்கத்து வீட்லேயும் நெய்பர்ஸ்லேயே வந்து நடக்கிற சண்டைகளை தான் அந்த படம் காமிச்சிருப்பாங்க.
ம்.
அந்த யதார்த்தத்தை சொன்னதுனால தான் ஓடிச்சு. அதுதான் 2K kids மனசுல வந்துச்சு. டே நம்மளும் நம்மளுடைய உட்பியை எப்படி தானே திட்டணும், நம்மளும் நம்ம க்ரஷை எப்படி தானே திட்டுவோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அந்த படம் நான் FDFS பார்க்கும்போது நான் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் வந்து 90s கிட்ஸ்னு வச்சுங்களேன் பார்த்துட்டு இருந்தேன். 2K kids enjoy பண்ணதை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.
ம்.
ஏன்னா அது எனக்கு பிடிச்சிருக்கு படம், ஆனால் அவங்க இப்போ என்ஜாய் பண்ண, இதில் முக்கியமாக கேர்ள்ஸ் தான்.
ம். ம்.
கேர்ள்ஸ் என்ஜாய் பண்ணதை பார்க்கணும். அதில் ஒரு இன்டிமேசி சீன் கூட வந்துச்சு, அப்போ கூட என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் அது வந்து இன்டிமேசியே தெரியாது.
ம்.
அந்த வந்து ரொம்ப யதார்த்தம். அது வந்து அந்த யதார்த்தமா ஒரு லவ்வர்ஸ்குள்ள நடக்கிற படம் தான் அந்த படம். அதனால ரொம்ப யதார்த்தமா இருந்ததுனால எல்லாமே ஏத்துக்கிட்டாங்க அந்த படம்.
ஸோ இப்போ இந்த படத்தை நீங்க சொல்லியிருந்தீங்க, லவ் டுடே அப்படின்னு ஒரு படம், அதை பத்தி நம்ம பேசியே ஆகணும். எல்லாரோட மனசுலயும் அது ஒரு வைபு. இன்னைக்கு முதற்கொண்டு கூட அது ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து இருக்கு, அதுல ஏதோ பண்ணியிருக்காரு அவரு அப்படின்றது. அது என்ன காரணம் அது இந்த அளவுக்கு அந்த ஒரு படம் வந்ததுக்கு?
ஓகே, பிரதீப் ப்ரோ வந்து முந்திட்டாரு ஆக்சுவலி.
ம்.
அந்த கதையை வந்து ஒரு 6-7 பேர் வச்சு சுத்திட்டு இருந்தாங்க.
ம்.
அதே கதையில ஒரு சோசியல் மீடியா பிரச்சனையை நம்ம சொல்ல போறோங்கிறத உண்மையிலேயே இப்ப கூட வச்சுட்டு எனக்கு பதிலாக பிரதீப் சார் எடுத்துட்டாருன்னு சொல்ற ஆளு இப்ப இருக்குது.
ஓ!
போன வாரம் கூட ஒருத்தரை மீட் பண்ணேன், ஒரு கதை சொன்னாரு.
ம்.
என்ன லவ் டுடே பார்ட் 2வான்னு கேட்டேன்.
ம்.
சொல்றாரு லவ் டுடே பார்ட் 2வான்னு சொல்லி டிஸ்கஷன்ல போய் உட்காரும் போது என்ன லவ் டுடே ப்ரோ முந்திராருன்னு நான் சொன்னேன். அந்த டாபிக்கே இனிமேல் தொடாதீங்க, மேக்சிமம் லெவலை எதை தொடணுமோ அதை பத்தி தொட்டுட்டாரு. அந்த படத்தை பத்தி நீ அந்த பத்தியே பேச முடியாது அப்படின்னு சொன்னேன். சும்மா இல்லை, சாதாரண கண்டென்ட்.
ம்.
நீங்க மேலு, நானும் மேலு, என் போனை நீங்க வாங்க முடியுமா?
முடியாது.
முடியும். அப்படிப்பட்ட இருக்கும்போது ஒரு பேரை வந்து போனை மாத்துறாங்கிறது எவ்வளவு பெரிய கண்டென்ட் தெரியுமா? அதுக்குள்ள எவ்வளவு விஷயம் சொல்லலாம் தெரியுமா?
ம்.
கரெக்டா சக்சஸ் பண்ணி அடிஸ்டாப்ல யூத்துங்க மனசுல அந்த படம் அழியவே அழியாது. அதுக்கு தோத அந்த பொண்ணு இவானா பண்ணியிருக்கோம் பாருங்க.
ம்.
பிரதீப்பும் பார்த்தீங்கன்னா, அவராவது நியூ கம், அந்த பொண்ணு வந்து அப்பா.
இல்ல, ஆக்சுவலி அது அவர் பிரதீப் இல்ல, அது நிறைய பேர் வந்து இது நான் தானே, இது நான், ஐயோ நான் பிரதீப் ஒரு ஐயோ அப்படின்னு நிற்கும் போது நம்ம மனசு ஐயோ மாட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரி.
ஆமா. கரெக்டா சொல்றீங்க. 4 புள்ள பெத்து 4 புள்ளைய கல்யாணம் பண்ணுன ஒரு அப்பா அம்மா கூட போனை மாத்திக்க மாட்டாங்க இந்த காலகட்டத்துல.
ம். ம்.
ஒரு லவ்வர் நீங்க நினைச்சு பாருங்க, இந்த நீ போன வச்சுக்கிறத போன அவ கொடுக்கும் போதே ஐயோ அப்படின்னு முடிஞ்சிச்சு காலி.
ம்.
அத வந்து மாட்டக்கூடாதுங்கிற அவங்க ஸ்கிரீன் பிளே பண்ணவங்க பாருங்க 2 பேரும் வந்து மாட்டுவாங்க கடைசியில.
ம்.
மாட்டி தானே ஆகணும், அவங்களுக்கு 24 மணி நேரம் இருக்குது.
கண்டிப்பா.
என்னைக்கே ஒரு போன் மாட்டுவாங்க பாருங்க. செம்மையா இருந்துச்சு.
ம்.
விசில் அடிச்சு பார்த்த படம்.
ம்.
இதுதான் சொன்னல, அந்த கண்டென்ட் நம்மளுக்கு முக்கியங்கிறத அந்த படம்லாம் ப்ரூவ் பண்ண படம்.
ம்.
எப்படி அயோத்தி ஒரு ஃபீல் குட் மூவியோ, செம்ம மூவி.
ம். ம்.
இப்பயும் பார்ட் 2 வந்தாலும் பார்க்கலாம், பார்ட் 3 பண்ணா. ஆனா அவர் மட்டும் தான் எடுக்க முடியும். ஏன்னா பாதியை வந்து அவர் சொல்லிட்டாரு, மீதி வந்து நம்மளாம் ரிசர்ச் பண்ணணும்.
ஓகே.
பண்ணுனா கூட என்ன சொல்லுவாங்க, இது அந்த படம் தான் சொல்லிட்டு மேக்சிமம் வந்து அந்த படத்துக்கு கிடைச்ச ஒரு ஓப்பனிங்கோ எதுவோ கிடைக்காது.
ம்.
அது confirm.
Okay.
Successful director for youth our.
Super.